வணக்கம் ஐயா, உங்களை பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போஸ்ட்மேன்.
போயிட்டு வரியா? போ போ.
இல்லைங்க, நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போஸ்ட்மேன்.
மண்ணாங்கட்டி புள்ளாண்ட என்ன சொல்றது?
காது கேட்காது. சத்தமா சத்தமா சத்தமா.
நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போஸ்ட்மேன்.
ஐயோ, சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். காது கேட்க சத்தமா சத்தமா சத்தமா.
நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போஸ்ட்மேன்.
நம்ம ஊருக்கு யாரோ புதுசா போஸ்ட்மேன் வந்திருக்காங்கடா.
ஏய், நம்ம ஊருக்கு புதுசா ஒரு போஸ்ட்மேன் வந்திருக்காராண்டி.
அதுக்கு ஏன்பா இப்படி கத்துற? எனக்கு என்ன காது கேட்காதுன்னு நினைச்சியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
சரி மகராசனா இது.
என்ன சொன்னீங்க?
சரியா போச்சு, உனக்கு காது கேட்காதா? மகராசனா இரு.
அப்பா, நான் போயிட்டு வர்றேங்க. பெல்ல பிரேக் பெல்ல. ஐயோ ஐயோ, ஓரமாக ஓரமாக. அம்மா, அப்பா, ஐயோ. ஏமா ஓரம் போ ஓரமான்னு கத்துனானே, காது கேட்கல?
ஏயா கண்ணு தெரியல? பொம்பளைங்க வரமே பாத்து வரக்கூடாது.
எனக்கு தெரியுதுமா, என் சைக்கிளுக்கு தெரியலையே. பெல்லும் அடிக்கல, பிரேக்கும் பிடிக்கல.
ஏடி அடிக்கடி பட்டுடுச்சா? பானைய வேற உடைச்சிட்டியே.
எனக்கு ஒண்ணும் ஆளுக்கா? பானை போனா போகுதேக்கா. உங்களுக்கு ஒண்ணும் அடிப்படலையே?
எனக்கு ஒண்ணும் இல்ல, இந்த சைக்கிளை தான் ஆஸ்பத்திரியில சேர்க்கணும் போல இருக்கு.
மூணு டீ, ஒன்னு டபுள் ஸ்ட்ராங், ஒன்னு டபுள் சக்கரை, அது எனக்கு.
என்னடா இது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சீட்டாட்டத்துல ஜெயிச்சும் கையில செல்லாத நோட்டு. இத வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறனோ?
அமுக்கலாயிரு, இந்த டீ கடைக்காரன் இழிச்சவாயன் அவங்கிட்டே தள்ளி விட்டுடுவோம்.
என்ன டீ?
டபுள் ஸ்ட்ராங் அண்ணனை கொடு, ரெண்டு வடை வாங்கிக்கிறேன்டா. டேய்,
உனக்கு டீ வாங்கி கொடுக்கறதே தண்டம், இதுல வடை வேறயா? டீய குடுறா.
டக்குனு கொடுத்துறா.
இருடா, இந்தாப்பா மூணு டீ போக மீதிய குடு. மண்ணாங்கட்டி செல்ல வேற குடு. செல்லாதா? என்னடா இது, இழிச்சவா என்ன முழிச்சுக்கிட்டா? எவையா சொன்னா செல்லாதுன்னு? நல்ல நோட்டு தாயா. இது வேணாம், வேற நோட்டு குடு. என்னடா இது, புடிவாதம் பிடிக்கிறான். மூணு டீய வேற குடிச்சாச்சு, இப்ப என்னடா பண்றது? இந்த அம்மா கிங் கிங்.
என்னையா?
வழக்கமா வியாபாரத்துக்கு ஒரு கிழவி தானே வருவா, நீ வந்திருக்கிறிய புதுசா?
அதே கேள்விதான் ஐயா. காயக்கல்ப சாப்பிட்டு இப்ப குமரி ஆயிட்ட.
மிச்ச மீதி இருந்தா எனக்கும் கூட.
யோ, எதுக்கியா கூப்பிட்ட?
இந்த வீணை என்ன விலை?
வீணையா?
சும்மா கிடடா, எனக்கு மடக்கா பேசிட்டு இருக்காத. அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த கிங் கிங் துந்தனா என்ன விலை?
அவருக்கு நீ ஒரு படி மேல.
என்ன வாங்க போறியா?
என்ன பார்த்தா வாங்குறவ மாதிரி தெரியலையா?
ம், தெரியலையே.
ஆமா, இந்த சினிமா பாட்டெல்லாம் வாசி வாசிக்குமா?
ஓ வாசிக்குமே.
மன்மத லீலையை வென்றார் உண்டோ பாடுமா?
சும்மா இருடா. பாகவதர் காலத்துல இருந்து நகர மாட்டிய. அடி வாடி ஏன் கப்ப கிழங்க,
யோ, யார பார்த்து பாடுற?
அந்த பாட்டை வாசின்னு.
அப்ப சரி. ஏய் தென்னை மரம், இத கொஞ்சம் இறக்கு. இந்த கேளு.
பிரமாதம் பிரமாதம். எனக்கு ஒண்ணு கூட.
ம், இந்தா.
தடியா கேளு. என்னடா வாசிக்க மாட்டேங்குது?
இது வாசிக்காதுடா, அந்த பொண்ணுகிட்ட இருக்குத, அதுக்குள்ளாரதான் அந்த பாட்டு இருக்குது. ஏமாந்துராதரா.
ஆமா, அத குடு.
ஏய் எல்லாம் ஒண்ணுதான். இந்தா.
ஐயா அறுந்து போச்சு, வேற குடு.
அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற? வேறயா? நான் கொடுக்கும்போது நல்லா தானே இருந்துச்சு. அறுத்தது ஓன் தப்பு, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
அப்போ வேற கொடுக்க மாட்டேன்.
ம்.
சரி சரி, உங்ககிட்ட எதுக்கு வம்பு? இந்தா மீதிய கொடு.
யோ, இந்த நோட்டு செல்லாது, வேற நோட்டு கொடு.
செல்லாதா? எவன் சொன்னது? நல்ல நோட்டு தானே.
அப்ப நீயே வச்சுக்க, எனக்கு வேற நோட்டு கொடு.
வேற இல்லையே,
என்ன பண்ண சொல்ற?
என்ன பண்றது? வேற இது நாளைக்கு வரையா? வேற எங்கேயாவது மாத்தி கொடுக்கறேன்.
நாளைக்கா? உன்ன நம்பியா? உன் திருட்டு மொழிய பார்த்தா நம்புற மாதிரியா இருக்கு?
என்ன நீ ரொம்ப பேசுற, அப்புறம் எனக்கு பொல்லாத கோபம் வரும்.
உன் கோபம் என்னென்ன பண்ணும்? மரியாதையா காசு கீழவை, இல்லன்னா நடக்கிறதே வேற. ஜாக்கிரதை.
டேய் மண்ணாகட்டி, என்னடா விஷயம்?
ஒண்ணும் இல்லைன்னு, இந்த நோட்டு செல்லாதான்.
வேற கொடுக்கறது
இருந்தா இப்படி எல்லாம் கேவலப்படுவனா?
எங்க அந்த நோட்டு கொடு. எங்கடா அந்த நோட்டை வாங்கின?
அது வந்தண்ண வந்து நீங்க தான் சீட்டு இடத்துல கொடுத்தீங்க.
பல்ல உடைச்சிடுவேன். இந்தாம்மா வாங்கிக்க, செல்லலன்னா நாளைக்கு வா குடுக்கறேன்.
வாயா பிரபு, தர்ம பிரபு, நாளைக்கு வந்து வாங்கிக்கணுமா? என் காசு இப்ப வேணும், அவ்வளவுதான்.
பிடிவாதம் பிடிச்சா எப்படி? நாங்க என்ன ஓடியா போயிட போறோம்?
இதோ பாரு, உனக்கு எனக்கு பேச்சு இல்ல. குறுக்கால பேச நீ யாரு? இந்த ஆளு வாங்குச்சு, இந்த ஆளுக்கு எனக்கு தான் பேச்சு. நீ என்ன பேசுற?
என் பொண்ணு ஜாகிரதையா பேசு. எங்க அண்ணன் யாருன்னு நினைச்ச?
யாரா இருந்தா எனக்கு என்ன? காசு கொடுக்க வக்கில்ல, அப்புறம் என்னையா பேச்சு? நான் என்ன பிச்சை கேக்குறேன்?
ஏய் ஏய், நீ ரொம்ப பேசுற, பொம்பளை ஆச்சான்னு பாக்குற.
நானும் உன்னை பொம்பளை ஆச்சேன்னு தான் பாக்குறேன்.
ஆல்ரெடி பொம்பளை.
அண்ணா விட்டுருண்ண, வேணாம் அண்ணா.
டேய், ஒரு ரூபா குடுறா, நாளைக்கு குடுக்கறேன்.
இந்த அண்ணா, இந்தாமா
குடுறா அவ கையில
ம், அட குடியா
இந்தாமா.
இஸ்கு மீச ஒரு கேடு.
பாடி.
மானத்தை வாங்குறிய.
பொறுமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரும் நினது புகழ் பேச வேண்டும். பொய் பேசாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும்.
டும் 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 டும்
புனை மறவாதிருக்க வேண்டும்.
டும் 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 டும்.
ஏய், நான் இங்க சாமி கும்பிடுறப்ப யார் கலாட்டா பண்ணது?
நான் மட்டும் தான் பண்ணல, அவங்க எல்லாம் பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க.
அப்படியா? அப்போ நீ ரொம்ப நல்ல பொண்ணு.
டேய் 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 டேய், நல்லா குட்டையை கலக்கிற எருமமான் மாதிரி எரிச்சு போடா.
அண்ணே அண்ணே குளிச்சது போதும், போகலாம் அண்ணே. பசிக்குது அண்ணே, காலம் வந்து ஒண்ணும் சாப்பிடல.
கர்ம தீனி தீனி டீ கடையில போய் நில்லு, வரேன் போ.
மறக்காம வந்துருங்க அண்ணே.
ஆ தரி போடா. ஏய் தமா போதும், ஆம்பளை குளிக்கிறது கண்ணுக்கு தெரியல.
யோ போலனா கழுத்தை சீவிடுவியா? சதான் போயா.
மேல வந்த நடக்கிறதே வேற.
இஸ்கு
அடி கழுத, உன்னை என்ன பண்றது?
ம் ஏய்
போடி.
ஐயா,
ம், இப்படி தாண்டா செய்யணும்.
என்னால முடியல என்ன, காலு இடுப்புலாம் பயங்கரமா வலிக்குது.
இந்த வயசுல பஸ்கே எடுக்க முடியலன்னா அப்புறம் எப்படிடா? டேய், முதல்ல அப்படிதான் இருக்கும், போக போக சரியா போயிடும். போடானா ஒழுங்கா போடுறா, இடுப்பு வளையுதா பாரு, ராஸ்கல் பாடுவா. டேய், வயிறு என்னமோ பண்ணுது, இப்ப வந்துடுற. ஒழுங்கா வர வரைக்கும் பஸ்கி போடணும், இல்ல போடு ராஸ்கல்.
வீரையா வீரையா நீ இப்ப யாரையா? வீரையா வீரையா நீ இப்ப யாரையா? ஆம்பளையா இல்ல பொம்பளையா? இவர் ஆம்பளைனா நீ நம்புவியா? மீசையிலே ஆசை இருக்கு, அந்த ஆசையிலே வீரம் இருக்கா? மீசையிலே ஆசை இருக்கு, அந்த ஆசையிலே வீரம் இருக்கா? வீரையா வீரையா நீ இப்ப யாரையா? கோழி கூவுது முன்னாலே, சேவல் ஓடுது பின்னாலே. கோழி கூவுது முன்னாலே, சேவல் ஓடுது பின்னாலே. அடி அச்சச்சோ அச்சச்சோ அவசரப்படலாமா? உன் வீரத்தை சூரத்தை வெளியில விடலாமா? அர்ஜுனரை பார்த்தீர்களா? அவருக்கு என்ன கேட்டீர்களா? முட்டி இப்ப போட்டீர்களா? உனக்கு எதுக்கு வேட்டிகளா? அசடுகள் வழியுது அடிக்கடி நழுவது அறிஞ்சிக்க மாட்டீர்களா? வீரையா வீரையா நீ இப்ப யாரையா? ஆம்பளையா இல்ல பொம்பளையா? இவர் ஆம்பளைனா நீ நம்புவியா? மீசையிலே ஆசை இருக்கு, அந்த ஆசையிலே வீரம் இருக்கா? வீரையா வீரையா நீ இப்ப யாரையா? வீரையா வீரையா நீ இப்ப யாரையா?
தா கிட்ட ஜம் கிட்ட தரி கிட்ட தா தரி கிட்ட தா தரிகிடுதோம் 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 தரிகிடுதோம்.
பாப்பா முழிக்குது பாரேண்டி, ஆத்தா காரணம் கேளேண்டி. பாப்பா முழிக்குது பாரேண்டி, ஆத்தா காரணம் கேளேண்டி. அடி அச்சச்சோ அச்சச்சோ பகில்வான் மகனே வா, நீ கத்துத்த வித்தைகள் ஆயிரம் சொல்வேன் வா. கலைகளுக்கு ஆதாரம் உறவு தரும் சம்சாரம், மனதில் உள்ள எண்ணங்கள் சொல்லுவதுதான் வீரம். அவசரம் எதுக்கிது அலையுது நெளியுது வழிவிட மாட்டீர்களா? வீரையா வீரையா நீ இப்போ யாரையா? வீரையா வீரையா நீ இப்போ யாரையா? ஆம்பளையா இல்ல பொம்பளையா? இவர் ஆம்பளைனா நீ நம்புவியா? மீசையிலே ஆசை இருக்கு, அந்த ஆசையிலே வீரம் இருக்கா? மீசையிலே ஆசை இருக்கு, அந்த ஆசையிலே வீரம் இருக்கா? வீரையா வீரையா நீ இப்போ யாரையா? வீரையா வீரையா நீ இப்போ யாரையா?